ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to our channel samaipomrusipom. இன்றைக்கி சுக்கிட்டிகீரைபருப்புசாதபொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நீங்கள் எடுத்துருக்க சுக்குட்டி கீரை எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் இல்லாத மாதிரி ட்ரைன் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அகலமான துணியில் போட்டுட்டு மூணு டு நாலு நாள் வந்து நிழல்லையே காய வச்சு எடுத்துக்கோங்க. வெயிலில் காய வைக்கக்கூடாதுங்க, நிழல்லையே காய வச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், நான் எடுத்திருந்த சுக்கிட்டிக்கீரை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். வாஷ் பண்ணி ட்ரைன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு துணியில் போட்டுட்டு நான் நிழல்லையே மூணு டு நாலு நாள் காய வச்சு எடுத்துக்கிட்டேங்க. கீரை வந்து எந்த அளவுக்கு காஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி போடுறப்ப காமிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப் கடலைப்பருப்பை நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு வறுத்துட்டிங்கன்னா கலர் சீக்கிரமாக சேஞ்ச் ஆகி வந்துடுங்க. ஆனால் பருப்பு நல்லா வறுபடாது. அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு ஆற வச்சுருங்க. அடுத்து ஒரு கப் உளுந்த பருப்பு. நீங்கள் எந்த கப்பில் அளந்து எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, எல்லாமே ஒரே கப்பில் அளந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அளவு கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், உளுந்து பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு, அதையும் ஆற வச்சிடலாம். அடுத்து கால் கப் சீரகம். சீரகத்தையும் நல்லா வறுத்து எடுத்துடலாங்க. பாருங்கள், சீரகமும் நல்லா வறுபட்டுருச்சு, அதையும் ஆற வச்சிடலாம். அடுத்து கால் கப் மிளகு. மிளகையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பொறுமையாக வறுத்து எடுத்துகிட்டு ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து மூணு டு நாலு மாதம் வரைக்கும் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், மிளகும் நல்லா வறுபட்டுருச்சு, இதையும் ஆற வச்சிடலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு. உப்பில் வந்துட்டு ஈரத்தன்மை இருக்குங்க. அதனால் நம்ம அப்படியே போட்டு அரைச்சிட்டோன்னா பொடியில் வந்து சீக்கிரமாக பூச்சி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி வடச்சட்டியில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஓட்டி விட்டுக்கோங்க. அடுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வரமிளகாய் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி ஓட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா எல்லாத்தையும் ஆற வச்சிடலாங்க. பாருங்கள், நாலு நாள் காய வச்சதுக்கு இந்த மாதிரி நல்லா காஞ்சிருச்சுங்க. நிழல்லையே காய வச்சு நான் எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா காஞ்சிடணும். காஞ்சதுக்கப்புறமா கீரையோட அளவு வந்து எனக்கு ஐம்பது கிராம் இருந்துச்சுங்க. அதுக்கான அளவு தான் நான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி சூடான வடச்சட்டியில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் போட்டு ஓட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஆற வச்சுருங்க. கீரை வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு போட்டு ஓட்டி விட்டுட்டோம்னா ஈரப்பதம் ஏதாவது இருக்க மாதிரி இருந்துச்சுனாலும் அதெல்லாம் ட்ரை ஆயிருங்க. அதுக்காக தான் நம்ம வறுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு ஆற வச்சிடலாங்க. எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் தாங்க அரைக்கணும். எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும்.
எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் மூணு டு நாலு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. எதுவுமே ஆகாது, ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பொடியை வந்து இட்லி தோசைக்கு எல்லாமே தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைனா சாப்பாட்டுக்கு போட்டு நெய் இல்லைனா எண்ணெய் ஊற்றியும் போட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இல்லை தாளிச்ச சாப்பாடு மாதிரி செய்கிறீங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயம் அரிஞ்சு போட்டு கடுகு கடலப்பருப்பெல்லாம் தாளித்து விட்டு இந்த பொடி கொஞ்சமாக போட்டுட்டு சாப்பாடில் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு வெரைட்டி ரைஸ் மாதிரியும் செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களால் இந்த பொடியை வீட்டில் செய்ய முடியலன்னா மிஸ்டர் விவசாயி அப்படிங்கிற எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவைலபிளுங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னுமே நிறைய ஹெல்த்தி ப்ராடக்ட்ஸ் அவைலபிள். கண்டிப்பாக பேஜை செக் பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் டேரெக்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.